சோழர்கள் அப்படின்னாலே பெரிய பெரிய கோவில்கள் தான் கட்டுவாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கோம். பட் சோழர்கள் காலத்துல ஒரு மருத்துவமனை கட்டியிருக்காங்க. அதுல எத்தனை மருத்துவர்கள் இருந்தாங்க, அவங்களோட சம்பளம் எவ்வளவு, என்னென்ன மருந்துகள் கொடுத்தோம் அப்படிங்கிறத தெளிவா கல்வெட்டுல குறிப்பிட்டிருக்காங்க. காஞ்சிபுரம் மாவட்டம் திருமுக்கூடல் கிராமத்துல வெங்கடேச பெருமாள் கோவில் இருக்கு. அதுல வந்து ஒரு கல்வெட்டு இருக்கு. அந்த கல்வெட்டுல அங்க ஒரு வேத கல்லூரி இருந்ததாகவும், அதுல படிச்ச மாணவர்கள் ஒரு ஹாஸ்டல் நடத்தினதாகவும், அதை ஒட்டி பதினஞ்சு படுக்கைகள் கொண்ட ஒரு மருத்துவமனை இருந்ததாகவும் குறிப்பு இருக்கு. கிபி ஆயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல ராஜராஜ சோழனின் பேரனும் முதலாம் ராஜேந்திர சோழனின் மகனுமாகிய வீர ராஜேந்திர சோழன் செய்யாறு, வேகவதி, பாலாறு நதிகள் சங்கமிக்கிற முக்கூடல் அப்படிங்கிற இடத்துல வீரச்சோழன் அதிலர் சாலை அப்படின்னு ஒரு மருத்துவமனையை கட்டியிருந்தாரு. இந்த மருத்துவமனையில தலைமை மருத்துவரா கோதண்டராமன் அஸ்வத்தாமன் பட்டன் அப்படின்னு ஒருத்தர் இருந்தாரு. அவருக்கு தொண்ணூறு களம் நெல்லும் எட்டு காசும் நிலமும் தானமா கொடுத்தாங்க. அந்த மருத்துவமனையில இருபது வகையான ஆயுர்வேத மருந்துகள் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த மருந்துகளோட பட்டியலும் கல்வெட்டுல குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை தாண்டி செவிலியர்கள் வேலை பார்த்திருக்காங்க, மருந்தை கொண்டு வரக்கூடிய ஊழியர்கள் வேலை பார்த்திருக்காங்க, அதுபோக முடிதிருத்தும் பணியாளரும் அங்க வேலை பார்த்தாங்க அப்படின்னு அந்த கல்வெட்டு குறிப்பிடுது. நன்றி.